வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சரி சரி சரி.
சூப்பர். உங்களுடைய சொற்பொழிவு, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய eletronics சிந்தனை எல்லாமே ம மற்றவங்களுக்கு தெரிகிற மாதிரி நீங்கள் எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க.
சரி. ஆ ஆ ஆ
இதனால் வந்து நிறைய பேர் பயன் பயனடைவாங்க.
சரி.
எனக்கு இதில் ரொம்ப சந்தோஷம். நான் மதுரை ஜேகே eletronics பிரேம்குமார்.
ஆ ஆ ஆ
உங்களுடைய ராம்நாட் கென்னடி eletronics உரிமையாளர்.
ம் ம்
நீங்கள் கருத்து சொல்கிறதுல மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத தெரிவித்து நன்றி தெரிவிக்கிறேன்.
இல்லை சார், இன்னும் நிறைய சொல்லணும் சார். நீங்கள் அவர் வந்து எனக்கு ஒரு நீண்ட கால நண்பர். நான் முத முத eletronics ஃபீல்டுக்குள்ளே வரும்போது முதல்ல எனக்கு யாருமே தெரியாது. அப்போ வந்து ஒரு தைரியமாக என்னை நம்பி கடன் கொடுத்தாப்புல.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், யாருமே அந்த நேரத்தில் உதவி பண்ணல. நான் கொலம்பியாவிலலாம் ஜாமான் வாங்கினோம்னா அப்படியே எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறோமோ அந்த அமௌண்ட்டு போக மீதி இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுட்டு அந்த இதை கொடுப்பாங்க. நீ பண்ணு, உனக்கு நான் என்னன்னாலும் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னாப்புல. அப்போ தான் cable t. v புதுசாக வந்த நேரம். ஆமாம், சாருக்கு கூட தெரியும். மெட்ராஸ்லேருந்து ஏசியன் எலக்ட்ரானிக்ஸ்னு ஒருத்தர் வருவாங்க. எம்மா கடைக்கும் அந்த அவங்க வந்தாங்க. சாருக்கு அவங்க தான் சப்ளை. சாகர் அப்படின்னு ஒரு கம்பெனி, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு க கம்பெனிகள். அது சார் வந்து எனக்கு எவ்வளோ நாளும் அங்கே மதுரையிலேருந்து அனுப்பிவிடுவாப்புல. ஒரு நாளைக்கு ஒரு நாலு மூட்டை அஞ்சு மூட்டை கூட வரும் வரும். அப்போ அந்த அந்த நேரம் தான் cable t. v புதுசாக மார்க்கெட்டுக்குள்ளே உள்ள நிலஞ்ச நேரம். சார், அதை பற்றி என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க? அப்போ உள்ள காலங்கள் எப்படி?
cable t. v வந்து ஒரு சரியான நேரம். அந்த நேரம் அது இல்லாமல் யாருமே அந்த அளவுக்கு கேபிள் வந்து ஓடிட்டு இருந்தது.
ஆ ஆ
மக்கள் வந்து எல்லாமே எல்லாருமே பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த கேபிள் சப்ளையை வந்து கம்பெனி ஏசியன் eletronics, அப்புறம் நிறைய பர்ச்சேஸ் பண்ணது மதுரை அந்த ராம்நாட் கென்னடி eletronics. நான் மருந்து ஜேகே eletronics பேசுகிறேன். அவர் நிறைய எங்கிட்ட வாங்கி விற்பனைகள் அதிகமாக எனக்கு செய்து கொடுத்தாரு. அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சு.
வேறு நம்ம அந்த டயத்தில் புதுசாக வந்தது இந்த த்ரீசெல் ரேடியோலாம் அப்போ தானே சார் மார்க்கெட்டுக்கு புதுசாக வந்துச்சு. இந்த மூணு கிட்ட பொருள் ரேடியோ, எம்எக்ஸ் ஐட்டங்கள்.
ஆமாம் ஆமாம், electronic சம்மந்தப்பட்டதெல்லாம் உங்களுக்கு இந்த ஆமாம் எம்ப ஆமாம் ஆமாம் எண்பத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரம் வரை புது புது புதுசு புதுசாக வந்துட்டு இருந்தது.
ஆ அந்த அது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்போ தான் மார்க்கெட்டுக்குள்ளே வருது. ஆ
அந்தந்த நேரத்துக்கு அது அது வந்து அவங்க எல்லாருமே பர்ச்சேஸ் இவங்க பண்ணாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
பண்ணி நல்லா டெவலப் பண்ணி கொடுத்தாங்க.
அந்த நேரத்தில் ஒரு மார்க்கெட்டில் அது ஒரு நேரம். இப்போ இப்போ அந்த மாதிரி வியாபாரங்கள் நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி வியாபாரங்கள் இப்போதைக்கு கிடையாது. அந்த நேரத்தில் அது எல்லா சம்மந்தப்பட்ட ஜாமான்கள் அந்தந்த நேரத்தில் ரேடியோ, cable t.
ஆ ஆ
v, அப்புறம் கேமரா அசசரிஸ், அப்புறம் வந்து என்ன ஜியோ சம்மந்தப்பட்ட ஜாமான், டிவி சம்மந்தப்பட்ட ஜாமான், cable t.
ஆ
v சம்மந்தப்பட்ட ஜாமான் எல்லாமே விற்பனை பண்ணிட்டு இருந்தாங்க.
இப்போ நம்ம அந்த உங்கள் குரூப்லேயே இப்போ அந்த அவங்க ஒரு ஆள் தான் நல்லா ஃபேமஸ் இருக்கிறவங்களே, மற்ற யாருமே அவ்வளோவா காணாம சார் எலக்ட்ரானிக்ஸில். அந்த அவங்க அது என்ன உங்கள் உங்கள்கிட்ட பார்ட்னர் வந்து தான் இப்போ பிரிஞ்சு தனியாக போய் அந்த இடத்துல வச்சுருக்காங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிறைய பேர் இருக்காங்க. ஹோல்சேல் பண்ணவங்க தான் வந்து எல்லார்கிட்டையும் போன மாதிரி இருந்தது. ரீட்டைல் பண்ணவங்க வந்து மற்ற ஊர்களுக்கு அவங்க செல்லலை, அவங்க அவ்வளோவா கவனம் செலுத்தலை.
சரி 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 சரி.
ஓகே, ரொம்ப
இப்போ எப்படி இருக்குது மதுரை மார்க்கெட்டு?
மதுரை மார்க்கெட்டு இருக்குது இப்போதைக்கு கொஞ்சம் வேகம்லாம் ஸ்லோ தான்.
அப்போ நம்ம காலங்களில் மார்வாடிலாம் கிடையாதுல்ல சார், அவங்க வியாபாரம்லாம்.
அது ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்போ ஆமாம் கிடையாது.
ஆ ஆ
அவங்க எல்லாம் இப்போ தான் வந்திருக்காங்க.
ஆ
அதுக்கு முன்னாடி பொதுவாகவே ஒரு ஆமாம் ஆமாம் எலக்ட்ரானிக்ஸ்னாலே சௌராஷ்டிரா ஆளுங்க வந்து நிறைய பேர் பண்ணாங்க.
நீங்கள் தான் இருப்பீங்க எல்லாம் உங்கள் கையில் தான் மார்க்கெட் இருந்துச்சு eletronics கையில். நீங்கள் கொலம்பியா, அலாஸ்கா. ஆ ஆ ஆ
அதில் வந்து ராம்தாஸு, க கண்ணன் electronics,
ஆ
Rajamani electronics, Raja electronics, இந்த மாதிரி நிறைய அவங்கவுங்க வித்தியாசமாக போட்டி இல்லாமல் அவங்கவுங்க தகுந்த மாதிரி வியாபாரம் பண்ணி டீலர்கிட்ட நல்ல பேர் எடுத்து வியாபாரம் பண்ணாங்க சார்.
ஆ சரி. இப்போ அதெல்லாம் கிடையாது.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ எல்லாமே காம்படிஷன் பிஸ்னஸ் வந்துருச்சு.
ஆமாம், எல்லாமே கிடையாது.
பழைய ஆட்களும் இப்போ கிடையாது சார் மார்க்கெட்டில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி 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 சரி, நன்றி சார்.
ஓகே, thank நன்றி.
இவ்வளோ விஷயம்.